கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களையும் ஸ்தோத்திரங்களையும் ஏறெடுக்கிறேன். இன்றும் உங்களோடு கூட உபாகமம் 7வது அதிகாரம் 13வது வசனத்திலே நீங்கள் என்பது என்கிற தலைப்பிலே ஆண்டவருடைய வார்த்தையை நான் பகிர்ந்து கொள்ள பிரயாசப்படுகிறேன். உன்மேல் அன்பு வைத்து உன்னை ஆசீர்வதித்து உனக்கு கொடுப்பேன் என்று உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்தில் உன்னை பெருக பண்ணி உன் கர்ப்ப கனியையும் உன் நிலத்தின் கனிகளாகிய உன் தானியத்தையும் உன் திராட்சை ரசத்தையும் உன் எண்ணெயையும் உன் மாடுகளின் பலனையும் உன் ஆட்டு மந்தைகளையும் ஆசீர்வதிப்பார். ஆமென். அன்புக்குரியவர்களே, ஆசீர்வாதம் என்பது ஒரு தனிப்பட்ட செயல் மட்டுமல்ல, அது ஒரு கூட்டு தொகுப்பு. நாம் என்றால் அது நாம் மட்டுமல்ல, அது நம்முடைய தாய், தகப்பன், சகோதரர், சகோதரி, மனைவி, பிள்ளைகள், நம்முடைய வருமானம், நம்முடைய வாகனம், நம் வளர்க்கும் செல்ல பிராணி அத்தனையும் சேர்ந்ததுதான் நாம். இவற்றில் எது தாக்கப்பட்டாலும் நாம் தாக்கப்படுவோம். யார் அழுதாலும் நாம் கலங்குவோம். காரணம், இவர்கள் எல்லாரும் சேர்ந்ததுதான் நாம். இது நம்மை படைத்த உத்தமருக்கு நன்றாக தெரியும். ஆகையால் தான் எப்பொழுதும் அவர் ஆசீர்வதிக்கும் போது நம்மையும் நமக்கு உண்டான எல்லாவற்றையும் சேர்த்தே அவர் ஆசீர்வதிக்கிறார். பிசாசு நம்மை அழ வைக்க நமக்கு உண்டானவைகளை தொடுகிறான். தேவனோ நம்மை மகிழ வைக்க நமக்கு உண்டானவைகள் எல்லாவற்றையும் அவர் ஆசீர்வதிக்கிறார். காரணம், அவர் நம்மை நேசிக்கிறார். அவர் நாம் சந்தோஷமாய் இருப்பதையே விரும்புகிறார். மாடுகளை ஆசீர்வதிப்பது கூட அது நம்முடைய மாடு, அது உங்களுடைய மாடு என்பதனால்தான். மாடுகளை கூட ஆசீர்வதிப்பவர் நம்முடைய குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். நம் நிமித்தம் நம்முடைய குடும்பத்தினர் அனைவரும் ஆசீர்வாதமாக இருப்பார்கள். அப்போஸ்தலர் 16:31 பார்க்கிறோம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். நம்முடைய விசுவாசம் நம் வீட்டாரையும் ரட்சிப்புக்குள் நடத்தும் என்பதில் ஒரு சந்தேகமும் இல்லை. ஆசீர்வாதம் என்பது ஒரு தனி செயல் அல்ல, அது ஒரு கூட்டுத்தொகை. Blessing is a package. கர்த்தர் தாமே இந்த சத்தியவசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.